2014ஆம் ஆண்டு இயக்குனர் விஜய் மில்டனின் வித்தியாசமான கதைக்களத்தில் உருவான திரைப்படம் golisoda. 4 சிறுவர்கள், 2 சிறுமிகள், இவர்களை சுற்றி நடக்கும் கதைதான் இந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதிலும் இந்த படத்தில் வரும் ATM கதாபாத்திரத்திற்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பென்றே நாம் கூறலாம். புட்டி கண்ணாடி, ஒல்லியான தேகம் என ATM கதாபாத்திரத்தில் நடித்த சிறுமி அசத்தியிருப்பார். ஒரு செடி ஒன் ஃபிளவர் என்று காதலுக்கு அவர் சொல்லும் டைலாக் அனைவரின் கிளாப்ஸையும் பெற்றது. அசத்தலான நடிப்பால் அனைவரையும் சிரிக்க வைத்த சீதா அதே விஜய் மில்டன் இயக்கத்தில் விக்ரம், சமந்தா நடித்த 10 என்றதுக்குள்ள மற்றும் பிரபுதேவா, நிக்கி கல்யாணி நடிப்பில் உருவான சார்லி சாப்ளின் போன்ற சில படங்களிலும் நடித்திருந்தார். தற்பொழுது படங்களில் நடிக்க வாய்ப்பு தேடி வரும் சீதாவுக்கு முதல் பட வாய்ப்பு கிடைத்தது சுவாரஸ்யமான ஒன்று. ரோடில் பள்ளி முடிந்து நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது இயக்குனர் கண்ணில் பட்டு அவருக்கு பட வாய்ப்பு கிடைத்தது. முதல் படத்திலேயே நல்ல வரவேற்பும் பெற்றார். ஒல்லியான உடல்வாகு, புட்டி கண்ணாடி என்றிருந்த சீதாவின் லேட்டஸ்ட் போட்டோ அனைவரையும் வாய் பிளக்க வைத்துள்ளது. நம்ம golisoda சீதாவை இது என்று அனைவரும் ஆச்சரியப்படும் வகையில் ஆளே மாறிவிட்டார். சீதாவின் லேட்டஸ்ட் அழகிய போட்டோஸ் இணையத்தில் அனைவரின் கவனத்தையும் பெற்று வைரலாக வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.